முதல் மனிதன் பேசின மொழி தமிழ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ தமிழ் வந்து அந்த டைம்ல என்னவா இருந்திருக்கு சார்? ரெண்டாவது, இப்போ முதல் மனிதன் பேசின மொழி தமிழ் அப்படின்னா தமிழ் மட்டும் தானே சார் இருந்திருக்கணும். எப்படி இவ்வளவு மொழிகள் வந்து வந்துச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அது இன்னும் ஆய்வு இன்னும் தீர்மானமாக சொல்லப்படலை. அது உணர்வு பூதியில் நம்ம கூகுளில் எழுதுறது, ஃபேஸ்புக்கில் எழுதுறதுலாம் நம்ம நம்பக்கூடாது. இப்போ ஆய்வு நடந்துகிட்ருக்கு. இதுக்கு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு கிளாசிக்கல் லாங்குவேஜ் ரிசர்ச் நிறைய நடந்துகிட்ருக்கு. இப்போ செம்மொழி ஆய்வு நல்லா வந்திருக்கு, ஆய்வு நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம எதை நோக்கி நகரோம்னா, அந்த கம்பேரிட்டிவ் லிங்குஸ்டிக், மொழி ஒப்புமை, ஹிஸ்டாரிக்கல் லிங்குஸ்டிக், வரலாற்று அறிவியல், இதெல்லாம் இப்போ ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஒர்க் பண்ணுறப்ப இன்றைக்கி நம்ம இந்த மொழி குடும்பங்கள் அதுலேயே ஒரு ஆரம்ப சிக்கல் இருக்குது. 1956 Tamil Nadu மெட்ராஸ் ஸ்டேட்டாக இருந்த காலத்தில் இருந்த திராவிடியன் மொழி குடும்பம் இன்றைக்கி 2021 தனியாக Tamil Nadu ன்னு இருக்கிறப்பயே வந்திருக்கு. அதனால் அதுலேயே மாற்றங்கள் வரணும்னு எதிர்பார்க்குறோம். திராவிட மொழி குடும்பம் இருக்கிறது தமிழ் மொழி குடும்பமாக இருந்தால் தான் இந்த ஆய்வு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அப்போ அந்த தமிழ் மொழியில் எத்தனை பிரிவு உள்பிரிவுகள் இருக்குது, எத்தனை மொழிகள் வந்து தமிழுக்குள்ளே இருக்குதுன்னு பார்க்குறப்ப வரும். ஏன்னா இப்போ அடிப்படையில் நமக்கு நிறைய சிக்கல்கள் இருக்குது. இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் பற்றி பேசுகிறோம், Tamil Civilization பற்றி யாரும் பேசுறதில்லை, தமிழ் மொழி குடும்பம் பற்றி யாரும் பேசுறதில்லை. இதுக்கெல்லாம் வந்த பிறகு அதே மாதிரி குமரி கடலை பற்றி ஆய்வு பேசுகிறோம். ஆனால் குமரி கடலுக்கு இன்றைக்கி பேரே வந்து லட்சத்தீவு கடல் தான் இருக்குது. அதாவது ரெக்கார்டில் நமக்கு இந்த பேர்கள் இல்லை.
இல்லையா?
நம்ம வாயில் சொல்லிக்கிறோம், நான் தான் எல்லாம், நான் தான் எல்லாம்னு. நான் இங்கே அடிக்கடி பாரதியார் தான் எனக்கு ஞாபகம் வருவார். அவர் சொல்வார், இந்த தோற்ற மயக்கம்னு ஒரு சொல் பயன்படுத்துவார், காட்சி பிழை. எல்லாம் தமிழ் எல்லாம் தமிழ்ன்ற ஒரு தோற்ற மயக்கம், எதிலும் தமிழ் இல்லை என்ற காட்சி பிழை. நீங்கள் பேசுகிற மொழியில் தமிழ் இல்லை, வணங்குற சாமியில் தமிழ் இல்லை, வணங்குற யோகாவில் தமிழ் இல்லை, ஓகம்ன்ற இடத்துல யோகான்றோம், சித்த மருத்துவன்றோம், அதில் தமிழ் இல்லை, இசையில் தமிழ் இல்லை, எல்லாத்துலையும் தமிழ் இல்லை. ஆனால் எல்லாத்துலையும் தமிழ் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. இப்போ நம்ம சொல்கிறோம், இதெல்லாம் ஆய்வு மூலமாக உறுதி பண்ணணும். உலகின் முதல் மொழி எது? இப்போ 1903-8 காலத்தில் ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க, நாஸ்ட்ரட்டிக் மொழி குடும்பம், உலகத்தின் முதல் சிவிலைஸ்டு லாங்குவேஜ் எதுன்னு ஒரு ஆராய்ச்சி நடக்குது. அந்த ஆராய்ச்சியில் திராவிடின்ற பேரில் தமிழ் இருக்குது. இப்போ நாங்கள் சொல்கிறோம், அந்த திராவிடியன் பேரை எடுத்துகிட்டு தமிழ் வைங்கன்னு சொல்கிறோம். இங்கே அவுட் ஆஃப் ஆப்பிரிக்கான்னு தேரி இருக்குது. எல்லாம் இப்போ என்ன நம்புறீங்க? கடந்த 50 வருஷமாக கணினியில் வந்து இப்போ என்ன நம்புறீங்க? ஆப்பிரிக்காவிலேருந்து ஒருத்தன் நடந்தே ஆஸ்திரேலியா போனான். நடந்தே ஆஸ்திரேலியா போனதுக்கு என்ன தேவை இருக்குங்க? ஏன் கடல் வழியாக ஏன் போயிடக்கூடாது? இப்போ நாங்களாம் அதான் சொல்கிறோம், கடல் வழியாக ஏன் போயிடக்கூடாது? அப்போ தேவைகள் வந்து எப்படி ஒருத்தர் உருவாக்குது உங்களுக்கு தெரியும். இப்போ நீடு இருந்து எந்த அளவுக்கு அவசியம், அப்போ எந்த காரணத்துக்காக அவங்க புலம்பெயர்றான், புலம்பெயர்ந்த மூலமாக எந்தெந்த பகுதிக்கு போகிறான். ஒரு இலங்கை மக்கள் புலம்பெயர்வதற்கு அவங்க போர் காரணமாக இருந்தது. தமிழர்கள் புலம்பெயர்வதற்கு கடல் கோள்கள் காரணமாக இருந்தது. மிகப்பெரிய கடற்கோள் வந்தது, அவங்க வேறு இடத்துக்கு புலம்பெயர்ந்தாங்க. இந்த மாதிரியான சூழல்லாம் நிறைய நடந்தது. அதாவது தேவை தான் இவங்களை புலம்பெயர வச்சிருக்கு. அதாவது ஒரு விஷயம் அவருக்கு ஒரு ஊரில் நோய் வருது, புலம்பெயர். நமக்கு தெரியும், பேண்டமிக்கு நமக்கு வந்து பெருந்தொற்று நமக்கு புதுசு இல்லை. 1800களில் இங்கே வந்து பஞ்சம் வந்தது. எவ்வளோ மக்கள் மலேசியாவுக்கு புலம்பெயர்ந்தாங்க. 1800ல் பிரச்சனை வந்தது. சில பகுதிகள் இலங்கையில் சில பகுதிகளுக்கு மலையக தொழிலாளர்களாக இவங்க போனாங்க. ஆனால் இலங்கையில் தமிழ் வரலாறு ஆரம்ப காலத்துலேருந்து இருக்குது. இன்றைக்கும் பார்க்குறப்ப இலங்கையுடைய தொன்ம மொழி தமிழ் தான். மதங்கள் வந்ததால் இப்போ இதில் தான் ரொம்ப முக்கியம் என்னென்னா, உலகத்தில் இந்த மாற்றங்களுக்கு யார் காரணம்? மூன்று காரணம். அரசர்கள் ஒரு காரணம். நாடு பிடிக்க போகிறாங்க, இடத்த பிடிக்கிறாங்க. அலெக்சாண்டருடைய நாடு பிடிக்க ஆசை கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்து வணிகர்கள். இந்த வணிகர்கள் தான் உலகம் முழுக்க தன்னுடைய மொழியை விட்டுட்டு வராங்க. மூணாவது வந்து சமயம். ஒரு புத்த மதம் உருவாகி எந்த அளவுக்கு தென்கிழக்கு ஆசியாவில் மாற்றத்தை உருவாக்கியிருக்கு, ஒரு கிறிஸ்துவ மதம் உருவாகி எந்த அளவுக்கு உலகத்தில் பாதிப்பை உருவாக்கியிருக்கு, ஒரு இஸ்லாமிய மதம் உருவாகி ஒரு சௌராஷ்டிரான்ற ஒரு மொழியை அடைச்சு. அதே மாதிரி அரபிக் மொழியிலேருந்து உருது உருவாகி, உருதுலேருந்து ஹிந்தி உருவாகி, ஹிந்தி வந்து அர்த்த மகதின்னு ஒரு மொழியை அழிச்சிருச்சு, சூரசேனி மொழியை அழிச்சு. அப்போ இந்த மூன்றுடைய தாக்கங்கள் தான் உலக மாற்றங்களுக்கு காரணம். உலகத்தில் எங்கெங்கேயோ பழங்குடிகள்லாம் இன்றைக்கி வந்து சர்ச்சுக்கு போயிட்டுருக்காங்க. எந்தெந்தையோ பழங்குடிகள்லாம் இன்றைக்கி வந்து மசூதிக்கு போயிட்டுருக்காங்க. எந்தெந்த பழங்குடிகள் வந்து புத்திசம் ஆயிருக்காங்க. அந்த மாதிரியான சிக்கல்கள். அதே மாதிரி இங்கே தமிழ் பிரிட்டிஷ் காலத்தில் Tamil Nadu லேருந்து புலம்பெயர்ந்த மக்கள் தமிழை வந்து உலகத்தில் மதமாக விட்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா, கயானா நாட்டில் ரிலீஜன், உங்கள் ரிலீஜன் எதுன்னு ஒரு தமிழ்நாட்டுக்காரனை கேட்டிங்கன்னா அவன் வந்து ரிலீஜன் தமிழ்னு சொல்கிறான். சவுத் ஆப்பிரிக்காவில் யாரையாவது ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணை what is your religion கேட்டிங்கன்னா அந்த பொண்ணு தமிழ்னு சொல்லுது. இத்தனைக்கு அந்த பொண்ணுக்கு தமிழ் தெரியாது. அந்த பொண்ணு வந்து ஆங்கிலத்தை தான் பேசும். ஆனால் what is your religion கேட்டிங்கன்னா தமிழ்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஒரு 20-27 நாட்டில் தமிழை மதமாக கொண்ட மக்கள். இன்றைக்கி மலேசியாவில் தமிழ் மத சங்கம்னே ஒன்று இருக்குது. நீங்கள் தமிழ் மதம்னா என்ன உங்களுக்கு தெரியாது. ஆனால் புலம்பெயர்ந்த மக்கள் தன்னுடைய மதமாக தமிழை வைத்திருப்பதை.
உண்மையான வரலாறு அவங்க வச்சிருக்காங்க.
ஆமாம், நன்றி. நாம் தமிழால் இணைந்தோம். தமிழ் என்பது Tamil Nadu டில் மட்டும் பேசக்கூடிய மொழி இல்லை, இந்தியா முழுக்கும் இருந்த மொழி மட்டுமில்லை, உலகம் முழுக்கும் சென்று வந்த மொழி. அந்த சென்று வந்த தமிழர்களுடைய வரலாற்றை நாம் ஆராய்வோம்.